ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கிரிக்கெட் தொடரில் மே ஆறாம் தேதி ஐம்பத்தாறாவது மும்பையில் போட்டி நடைபெற்றது. அந்த போட்டியில் முதலில் விளையாடிய மும்பை நூற்று ஐம்பத்தாறு ரன்களை இலக்காக நிர்ணயம் செய்தது. அதிகபட்சமாக will Jacks முப்பத்தைந்து, சூரியகுமார் யாதவ் ஐம்பத்தி மூன்று, கோர்பின் போஸ்ட் இருபத்தேழு ரன்கள் எடுத்தனர். அடுத்து விளையாடிய குஜராத்துக்கு கேப்டன் கில் நாற்பத்தி மூன்று, பட்லர் முப்பது, ரூதர்போர்ட் இருபத்தெட்டு ரன்கள் எடுத்தனர். அதனால் பதினெட்டு ஓவரில் நூற்று முப்பத்திரண்டு இன் கீழ் ஆறு ரன்கள் எடுத்த குஜராத் வெற்றியை நெருங்கிய போது மழை வந்தது. இறுதியில் பத்தொன்பது ஓவராக குறைக்கப்பட்ட அந்த போட்டியில் கடைசி ஓவரில் பதினைந்து ரன்கள் தேவைப்பட்டது. தீபக் சஹர் வீசிய அந்த ஓவரில் ராகுல் திவாட்டியா பதினொன்று, ஜெரால்டு கோட்சி பன்னிரண்டு, அவுட், அர்சத் கான் ஒன்று ரன்கள் எடுத்து வெற்றிக்கு உதவினர். கோபக்கார கில். குறிப்பாக கடைசி பந்தில் ஒன்று ரன் தேவைப்பட்ட போது ஹர்திக் பாண்டியா ரன் அவுட்டை தவறவிட்டதை பயன்படுத்தி அர்சத் கான் சிங்கிள் எடுத்து குஜராத்தை வெற்றி பெற வைத்தார். அதனால் தொடர்ந்து ஆறு போட்டிகளில் வென்ற மும்பையின் வெற்றி நடையை குஜராத் நிறுத்தியது. மேலும் தங்களது எட்டாவது வெற்றியை பெற்ற குஜராத் புள்ளி பட்டியலில் முதலிடத்திற்கு முன்னேறி பிளே ஆப் சுற்றை நெருங்கியுள்ளது. முன்னதாக ஹைதராபாத்துக்கு எதிரான கடந்த போட்டியில் சர்ச்சைக்குரிய முறையில் தமக்கு ரன் அவுட் வழங்கியதற்காக நான்காவது நடுவருடன் குஜராத் கேப்டன் சுப்மன் கில் சண்டை போட்டார். அதேபோல அபிஷேக் சர்மாவுக்கு எதிராக டிஆர்எஸ் ஒளிபரப்பில் பந்து எங்கே இம்பேக்ட் ஆனது என்பதை காட்டாததால் களத்தில் இருந்த நடுவர்களுடன் அவர் சண்டை போட்டது வைரலானது. மீண்டும் வாதம். அந்த சூழ்நிலையில் இந்த போட்டியில் ரசீத் கான் வீசிய இரண்டாவது பந்தை will Jacks எதிர்கொண்டு தவறவிட்டார். அதை களத்தில் இருந்து நடுவர் அவுட் கொடுக்காததை தொடர்ந்து கில் ரிவ்யூ எடுத்தார். அப்போது ஸ்டம்ப் மீது பந்து படாததால் மூன்றாவது நடுவரும் not out வழங்கினார். அதை பார்த்து களத்தில் இருந்த நடுவர் புன்னகைத்தார். அவரை பார்த்து சுப்மன் கில் முறைத்தார். அதைவிட குஜராத் பேட்டிங் செய்கையில் இரண்டாவது ஓவரில் மழை வருவதற்காக வேகமான புழுதிக் காற்று அடித்தது. அப்போது நடுவர்கள் போட்டியை நிறுத்தவில்லை.